திருவாலி திருநகரி 34வது திவ்ய தேசம். பூர்ணவல்லி தாயார் சமேத அழகிய சிங்கர் பெருமாளே நமக. அமிர்தகடவல்லி தாயார் சமேத தேவராஜ பெருமாளே நமக. இரண்டு தலங்களை கொண்டுள்ள திவ்ய தேசம் இதுவாகும். திருவாலி தனியாகவும் திருநகரி தனியாகவும் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் ஒரே திவ்ய தேசமாக கொள்ளப்படுகிறது. உயிர்கள் அனைத்தையும் படைக்கும் பிரம்மாவை நாபியின் வழியாக படைத்த இறைவன் நாராயணன். திருவடியை அடைந்த அடியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் 12 ஆழ்வார்கள். அத்தகைய ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கையாழ்வார் திரு அவதாரம் செய்த திருத்தலம் இதுவாகும். அத்தகைய ஆழ்வார் முற்பிறவியில் செய்த புண்ணிய பலன் காரணமாக இத்தலம் உருவானதாக தல வரலாறு கூறுகிறது. பிரம்மாவின் புத்திரனான கர்த்தம பிரஜாபதி என்பவர் பெருமாளிடம் மோட்சம் வேண்டி இத்தலத்தில் கடும் தவம் செய்தார். அவரது தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் காட்சி தந்து அருளினார். அப்போது தான் யுகந்தோறும் பிறக்க விரும்புவதாகவும் இறைவன் பெயரால் பல நற்காரியங்களை செய்ய முற்படுவதாகவும் வரம் பெற்றார். அதன் காரணமாக திரேதாயுகத்தில் பிரஜாபதி உபரிவரிசு மன்னனாக பிறந்தார். கலியுகத்தில் நீலன் என்ற பெயரில் ஒரு படைத்தலைவனின் மகனாக பிறந்தார். அவரே திருவாலியில் வசித்த குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட திருமங்கை ஆழ்வார் ஆவார். இந்த திவ்ய தேசம் திருமங்கை ஆழ்வாரின் வரலாற்றோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. எப்படி ஆழ்வார் திருநகரி என்ற திவ்ய தேசம் நம்மாழ்வாருக்கோ அதேபோல் திருவாலி திருநகரி திருமங்கை ஆழ்வாருக்கு. இந்த திவ்ய தேசம் திருநாங்கூர் திவ்ய தேசங்களுக்கு அருகில் இருந்தாலும் இது திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்களில் ஒன்று இல்லை. இரண்ய வதத்திற்கு பிறகு நரசிம்மரின் கோபத்தை தணிக்க தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மகாலட்சுமி இங்கு வந்து நரசிம்மர் மடியில் வலதுபுறம் அமர்ந்து கொள்ள எம்பெருமான் மகாலட்சுமியை ஆலிங்கனம் செய்து கொண்டார். மகாலட்சுமியை, அதாவது திருவை ஆலிங்கனம் செய்ததால் திரு ஆலிங்கனம் என்று ஆகி அது மருவி திருவாலி என்று பெயர் பெற்றது. திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழி பாசுரம் 1735. கற்றார் பற்று அறுக்கும் பிறவிப் பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர்வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை பெற்றேனே. பாடலின் பொருள்: கற்றவர்கள் இதன் தொடர்பே நமக்கு வேண்டாம் என்று வெறுத்து ஒழிக்கும்படியான சம்சாரமாகிய பெரிய கடலையே இனிமையாக பற்றி இங்கு அடியேன் வந்து பல பிறப்பும் பிறந்தேன். இப்படி பிறந்து வருமளவில் வற்றாத நீர்வளமுடைய வயல்களால் சூழப்பட்ட வயலாளி என்றே பெயர் பெற்ற திருவாலியில் எழுந்தருளி இருக்கிற பெருமானை பெற்றேன். அவரை பெற்றதால் எனக்கு இனி மறுபிறவியை இல்லாமை பெற்றேன் என்கிறார் திருமங்கையாழ்வார்.